துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீங்கள் திருப்தியாவீர்கள்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் கூட, இந்த முதல் நாளில கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு விசேஷித்த வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள். நீங்கள் திருப்தியாவீர்கள் என்று இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார். திருப்தியாவீர்கள். யார் திருப்தி ஆவா? நீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதனால திருப்தி ஆவாங்க என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதனால் என்று ஒரு காரியத்தை சொல்லிட்டு ஆண்டவர் இவ்வாறாக சொல்லுகிறார், திருப்தி ஆவீர்கள். எத்தனை பேர் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில திருப்தியோட இருக்கிறோம்? கேள்வி கேட்டு பார்த்தோம்னா இல்லை. ஒருவேளை இருக்க வீடு இருக்குது, சாப்பிட உணவு இருக்கிறது, அதெல்லாம் திருப்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சமாதானத்தில் திருப்தி இல்லை. ஒருவேளை எல்லாம் இருக்குது, ஆனால் சரீரத்தில் வியாதி, ஆரோக்கியத்தில் திருப்தி இல்லை. எல்லாம் ஓகே, பணம் இருக்கிறது, பொருள் அந்தஸ்து இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய காரியம் பெற்றோர்களுக்கு திருப்தியா இல்லை. பிள்ளையுடைய நடவடிக்கைகள், பிள்ளையுடைய எதிர்காலங்கள், பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு காரியங்கள், இது பெற்றோருக்கு திருப்தியை கொடுக்கலை. இல்லை, எல்லாம் திருப்தியாக இருந்தாலும் சிலவங்களுக்கு பொருள் கடன் பாரம் இருக்கிறது. பிள்ளைகள் நல்லா இருக்குது, சரீரத்தில் சுகம் நல்லா இருக்குது, ஆனால் பொருளாதாரத்தில் திருப்தி இல்லாமல் கடன் பாரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. இந்த நாளிலும் கூட நீங்கள் எந்த காரியத்தில் திருப்தியாகாமல் இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் இன்னைக்கு உங்களை திருப்தியாவீர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் திருப்தியாவீர்கள் எதினால் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன். கர்த்தர் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தேன், அதனால் நீங்கள் திருப்தியாவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் எந்த காரியத்தில் நீங்க திருப்தியாகாம இருக்கிறீங்களோ, எதை கொடுத்தால் திருப்தியாவீர்களோ அதை என் ஆண்டவர் கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்.
சரீரத்தில் ஆரோக்கியத்தில் திருப்தி இல்லாம இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தேன், அதனால் நீங்கள் திருப்தி ஆவீர்கள். வேலை வாய்ப்பு காரியத்தில் திருப்தி இல்லாம ஒரு நாளும் செய்கிற வேலையில திருப்தி இல்லாம ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் எதிர்பார்க்கிற விரும்புகிற வேலையை கொடுத்தேன், அதனால் நீங்கள் திருப்தி ஆவீர்கள். கடன் பாரத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? வாழ்வு பொருளாதாரத்தில் திருப்தி இல்லாம இருக்கிறீங்களா? அந்த பொருளாதார நிறைவை உங்களுக்கு கொடுத்து உங்களை திருப்தியாக்க போகிறார். கற்பத்தின் கனி காரியத்தில் திருமணமாகி குழந்தை இல்லாதனால திருப்தி அடையாமல் இருக்கிறீங்களா? அந்த கற்பத்தின் கனியை கொடுத்து உங்களை திருப்தியாக்க போகிறார். அந்த வசனம் அழகாக சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தேன், நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள். அப்படியானால் நீங்கள் திருப்தியாகாமல் இருக்கக்கூடிய காரியத்தில் அது எது தேவையோ அதை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுக்கு தானியமா தானியத்தை கொடுக்க போகிறார், திராட்சரசமா திராட்சரசத்தை கொடுக்க போகிறார். இன்னும் கூட அதில் சொல்லும்போது எண்ணெயா எண்ணெயை கொடுக்க போகிறார். எது நம்மகிட்ட இல்லையோ, எந்த காரியம் நம்மை திருப்திப்படுத்தாமல் இருக்கிறதோ அதை கொடுத்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் திருப்தி ஆவீர்கள். வேலை வாய்ப்பா வேலை வாய்ப்பை கர்த்தர் தரப்போகிறார். கற்பத்தின் கனி காரியமா அதை இந்த மாதத்தில் கொடுக்க போகிறார். அழகாக சொல்லப்படுகிறது, கொடுத்தேன், கொடுப்பேன்லாம் சொல்லல, கொடுத்தேன், நீங்கள் அதனால் திருப்தி ஆவீர்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கொடுத்துட்டார். இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது உங்களுக்கு கொடுத்துட்டாரு. எந்த காரியத்தில் குறைவோடு கூட இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் என் ஆண்டவர் உங்களுக்கு அதை கொடுத்துட்டாரு. அதனால அவர் கொடுத்ததுனால நீங்கள் திருப்தியாக போறீங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாட்களில் எதை எடுத்தாலும் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய காரியத்தில் என் ஆண்டவர் அதை கொடுக்க போகிறார். திருப்தி எப்போ வரும்? தேவைக்கு அதிகமா இருந்தா திருப்தி வரும். அதுதான் திருப்தி. எல்லாம் ஓகே ஆயிட்டு, ஆனால் ஒரே ஒரு காரியம் மாத்திரம் குறை போட்டுட்டு அப்படின்னு சொல்லும்போது அதில் திருப்தியை நான் பார்க்க முடியாது. இல்லை, மிச்ச மீதி அந்த ஒரு திருமண காரியம் நடக்குதா, சாப்பாட்டில் கடைசியில் ஒரு ஆளுக்கு மட்டும் சாப்பாடு இல்லை தட்டுப்பட்டுட்டு அப்படின்னு ஒரு நிலை வந்து அது திருப்தி இல்லை. எல்லாரும் சாப்பிட்ட பின்பு மீதி நிறையா இருந்துன்னா அந்த திருமண வீட்டை நடத்துறதுக்கு தான் அந்த காரியத்தை நடத்துனவங்க திருப்தி ஆவாங்க. ஏன்னா தேவைக்கு அதிகமாக வரும் பொழுது இந்த நாளிலும் கூட என் ஆண்டவர் உங்களை திருப்தி ஆவீர்கள் என்று சொல்லுவார் சொல்லுகிறார். அப்படின்னா உங்க தேவைக்கு மேலே கர்த்தர் உங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அது வேலை வாய்ப்பா, அதுல திருப்தியாக போறீங்க. வருமானமா, அதுல திருப்தியாக போறீங்க. இன்னும் கையின் பிரயாசமா தொழிலா, அதுல நீங்க திருப்தியாக போறீங்க. எதிர்கால வாழ்க்கையா, அதுல கர்த்தர் உங்களை திருப்தியாக்க போகிறார். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் திருப்தியை உங்களுக்கு கட்டளையிட போகிறார்.
என்ன தேவை அதை கொடுக்க போகிறார். சரியா? தேவ சமூகத்தில் காத்திருங்க, அவருக்கு உண்மையாயிருங்க. அவர் சொல்லுகிறபடி அவர் காட்டியபடி நீங்கள் வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இதுவரைக்கும் செஞ்சிருந்தா இன்னைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்க, எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறீங்க, என்னை கழுவி சுத்தமாக்குங்க ஆண்டவரே, நீர் எனக்கு தேவையானதை கொடுத்து என்னை திருப்தியாக்குங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. உங்களை திருப்தியாக்குவார், உங்கள் குடும்பத்தை திருப்தியாக்குவார், உங்களுடைய பிள்ளைகளை திருப்தியாக்குவார். இந்த மாதத்தில், இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு திருப்தியை கட்டளையிட போகிறார். விசுவாசிங்க, தினமும் வேதத்தை வாசித்து ஜெபியுங்கள், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையா வாழுங்கள், நீங்கள் திருப்தியாவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில் கூட எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. நீங்கள் திருப்தி ஆவீர்கள் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி திருப்தி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் திருப்திப்படுத்துவீராக. என் தேவனாகிய கர்த்தர் நீர் திருப்திப்படுத்துவீராக. பிள்ளைகளை நீங்க திருப்திப்படுத்துவீராக. பொருளாதாரத்தில் பிள்ளைகளை திருப்தியாக்குங்கப்பா. சரீர ஆரோக்கியத்தில் பிள்ளைகளை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. பிள்ளைகள் செய்கிற தொழிலில் திருப்தியாக்குங்கப்பா. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கலங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை குறித்ததான காரியங்களில் ஒரு திருப்தியை நீர் கட்டளையிடுவீராக. ஒரு மன நிறைவை பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து பிள்ளைகளை திருப்தியாக்குங்கப்பா. கற்பத்தின் கனிக்காக திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து பிள்ளைகளை நீர் திருப்தியாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் திருப்தி இல்லாம இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ, ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் கேட்கிறாங்களோ, அத்தனை பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் வேண்டிக் கொள்ளுகிற விரும்புகிற காரியத்தில் என் ஆண்டவர் திருப்தியை நீர் கட்டளையிடுவீராக. நீங்க திருப்தியாக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு தேவைக்கு அதிகமாக நீங்க கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர். அந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு மீதியான துணிக்கைகளை எடுக்க உதவி செய்தீங்களே, அதுபோல பிள்ளை வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும் ஒரு திருப்தியை இந்த மாதத்தில் நீங்க கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் திருப்தியாவீர்கள். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.